இப்போ jvp முதல் தங்கி இருக்கிறது வந்து இப்போ தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லப்படுற இராணுவத்தின் ஒரு பகுதியில். அப்போ இந்த விசாரணைகளை எல்லாம் நடத்தப்படுவாங்க இருந்தால் அந்த இராணுவங்களுக்கு எதிரான குற்றங்கள் எல்லாம் வரும். இந்த ஜேவிபியினுடைய பாதுகாப்பு செயலாளர் என்று சொன்னால் அவர் வந்து புதுக்குடியிருப்பு கடைசி சண்டையில் அந்த பாடசாலைகளுக்கு மேலே குண்டு போட்ட அந்த பிரிவின் விங் கொமாண்டராக இருந்தவர் தான் பாதுகாப்பு செயலாளர். இப்போ இப்போ இருக்கிற அவைன்ற முழு அதிகாரிகள் வந்து இராணுவத்தை மையமாக கொண்டவர். பழைய யுத்தத்தில் கடந்த நடந்து முடிஞ்ச யுத்தத்தில் முக்கிய பங்காற்றினவர்கள். ஆகவே இதை விசாரிக்க வெளிக்கிடுமாக இருந்தால் இவர்கள் எல்லாரையும் விசாரிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கின்றது. இவர்களுடைய ஆதரவில் நடத்தப்பட்ட யுத்த நிலைமைக்குள்ள அவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள். இது jvpயும் பொறுப்பு இந்த யுத்தத்துக்குள்ள நடந்த முழு குற்றங்களுக்கும். கடைசி வரையும் யுத்த ஆதரவாளர்களாகத்தான் தங்களை jvp நிலைநிறுத்தி இருந்தது. கடைசியான சண்டையில் கூட மக்களை கவனிக்க தேவையில்லை, உட வேகமாக விரைவாக யுத்தத்தை முடிக்கணும் என்று jvp கூறுகிறது. ஆகவே அந்த மாதிரியான யுத்த குற்றங்களில் ஈடுபட்ட அவர்கள் எவ்வாறு இதை விசாரிப்பார்கள்? அவர்கள் விசாரிக்க மாட்டார்கள். ஆகவே அவர்களுக்கும் இதில் பொறுப்பு இருக்கு.